ப்ரொசீஜர்லாம் போட போகிறதில்ல, ஷார்ட்கட் தான். அந்த நம்பரை என்னெல்லாம் கண்டுபிடிக்க போகிறது நான் சொல்கிற ஃபார்மேட்டை மட்டும் நினச்சிக்கணும். இப்போ இதில் என்ன கேட்டிருக்கான்? ரேஷியோ கொடுத்துட்டாங்க, ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்குறான். ரைட்டு தானே? என்ன கொடுத்துருக்கான்? ரேஷியோ கொடுத்துட்டாங்க. ரைட்டா? ரேஷியோ ப்ளஸ் என்ன கொடுத்துருக்கான்? ஹெச்சிஎஃப் கொடுத்துருக்கான். அவ்வளோ நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கணும். ரேஷியோ கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு என்ன கேட்குறான்? எல்சிஎம் என்னன்னு கேட்குறான். இப்படி எல்சிஎம் என்னன்னு கேட்டாங்கன்னா உங்க கண்ணுக்கு என்ன நம்பர்லாம் தெரியுதோ பெருக்கி போட்டு ஆன்சர் அவ்வளோதான். எப்போ ரேஷியோ கொடுத்துருக்கணும், ஹெச்சிஎஃப் கேட்டுட்டு எல்சிஎம் கேட்குறான். உங்க கண்ணுக்கு என்னெல்லாம் நம்பர் தெரியுது? ஆப்ஷன்லாம் பெருக்கி போடக்கூடாது. அது ஒரு மேதாவி வருவாங்க சார், ஆப்ஷனும் பெருக்கி போடக்கூடாது. செவனேன்னு தம்பி, இதை மட்டும் பெருக்கி போடு. அப்போ என்னெல்லாம் என் கண்ணுக்கு தெரியுது? 3 4 4 தெரியுது சார். பெருக்கி போட்ட ஆன்சர் அவ்வளோதான். ரேஷியோ கொடுத்து ஹெச்சிஎஃப் கொடுத்து எல்சிஎம் கேட்டாங்கன்னா பெருக்கி போட்ட ஆன்சர் அவ்வளோதான். பெருக்கி போடுவோமா? 3 4 12, 4 12 இன்ட்டு 4 12 48. ஆன்சர் என்ன? அவ்வளோதான். ரொம்பலாம் போய் பல்காக யோசிக்கலாம் கூடாது. இந்த மாதிரி ஒரு நம்பரை கொடுத்து எல்சிஎம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ரேஷியோ கொடுத்துட்டா, ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டா, எல்சிஎம் கேட்குறானா ஆன்சர் எல்லா நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி போட்டுரும். அவ்வளோதான். உன் கண்ணுக்கு என்ன நம்பர் தெரியுது எல்லாத்தையும் பெருக்கி போட்ட ஆன்சர். அப்போ என் கண்ணுக்கு ஃபுல்லாக 3 4 4 தெரியுது, ஆன்சர் 48.